சீமான் அவர்கள் கேட்ட நறுக்குன்னு ஒரு கேள்வி. இதுக்கு வந்து திமுகவினுடைய பதில் என்னவா இருக்கும்? இதுக்கு தமிழக வெற்றி கழகம் செம்மையான அதிரடியான பதில் கொடுத்துட்டாங்க. ஒட்டுமொத்தமா நான் பேசுறது என்ன அப்படின்னா, அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கறது திமுக நடத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அவங்க எல்லாருக்கும் அழைப்புதழ் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த அழைப்புதழ் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் போனதே கிடையாது, அவங்களுக்காக போனதில்லை. பட் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற காரணத்தினால இவங்களுக்கான அழைப்புதழ் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுக்கு நம்ம சீமான் அண்ணன் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும், தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்கிறாரு, போக முடியும் முடியாது அதை நறுக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் மொத்தமா நான் டீகோட் பண்றேன். அண்ட் அறப்போர் இயக்கம் சார்ந்த ஒரு ஒரு நபர்களையும் எப்படி தாக்கி இருக்கிறாங்க, இதற்கு பின்புலன் யாருடைய வேலையா இருக்கும், திமுகவினுடைய ஆட்சிகள் எப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி ஃபுல்லா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஃபர்ஸ்ட் நம்ம அறப்போர் இயக்கம் அதை பத்தி நம்ம பேசிடுவோம். சோ அவங்க வந்து ஒரு சோர்ஸ் இதுதான் இதுதான் இப்படி நடந்திருக்கும் நடந்திருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் இல்லாம உண்மையா அந்த இடத்துல போயிட்டு விசிட் பண்ணி என்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு, இது உண்மையா, இதனுடைய விஷயத்துக்கு இவங்கெல்லாம் தான் காரணம், இந்த அரசியல் கட்சிகள் காரணம், இந்த மாதிரி நபர்கள் காரணம், இவங்க இவ்வளவு ஊழல் செய்திருக்கிறாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் மோஸ்ட்லி ஒரு 100% வச்சுப்போமே, எல்லாத்தையுமே ரியல் ஃபேக்டா நம்ம எல்லாருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க அறப்போர் இயக்கம். நான் சும்மா ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேன். சோ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும் வகையில அவங்க இப்ப என்ன நடத்திருக்காங்க அப்படின்னா, திருநெல்வேலியில கல்குவாரி அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட், ஓகேவா? இந்த கல்குவாரி எல்லாம் வர்றதுனால மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, இதுல அரசியல்வாதிகள் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, இதுல அதிகாரிகள் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, இதுல எப்படியெல்லாம் ஊழல் நடக்கலாம், இது உங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் நடக்கலாம், டிஃபெக்டிவ் அப்படின்ற மாதிரி ஒரு டோட்டல் டாபிக்கா வச்சு அவங்க திருநெல்வேலியில மக்கள் எல்லாம் வச்சு பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய டிசிஷன் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு இருக்காங்க. இது பேர் தான் கருத்து கேட்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்துட்டு அறப்போர் இயக்கம் நடத்துறாங்க. அதுவும் அங்க வந்து ஒரு முக்கியமான நீதிபதிகளுடைய தலைமையில இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் வந்து கரெக்டா நம்ம பாயிண்ட்லாம் பேசுறோமா அப்படிங்கிறத வச்சு பேசுறாங்க. அண்ட் போலீஸ் கிட்ட ரூல்ஸ் படி அவங்க கிட்ட பெர்மிஷன்ஸ் வாங்கிட்டு தான் அங்க அந்த விஷயமே கண்டக்ட் பண்ணப்படுது. இது நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த ஹால்ல திடுதிப்புன்னு ஒரு 25 நபர்களுக்கும் மேல அப்படின்னு சொல்லப்படுது வராங்க. அவங்களும் வந்து உட்கார்றாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது குறுக்கு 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 குறுக்குன்னு அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நாங்க என்ன பிரச்சனை அப்படிங்கறது சொல்றோம், உங்க ஊர்ல சிறப்பா தான் அது நடக்குது அப்படின்னா நீங்க உங்களோட டைம் வரும்போது நீங்க பேசுங்க, பட் பொறுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அதுக்கு நடுவுல எக்கச்சக்கமான வாக்குவாதங்கள் அப்படின்றது வருது. டாக்டர் சுரேஷ் அவர்கள் மேல பறக்குது சேரெல்லாம் தூக்கி தூக்கி வீசுறாங்க. வீசுனதெல்லாம் அவர் மேல எல்லாம் படுது. அவர் எப்படி என்னாச்சுப்பா அவருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சதுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, he is doing well அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளத்துல பதிவும் ஒண்ணு வெளியிட்டுட்டாங்க, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனா அந்த அளவுக்கு தாக்குதல் அப்படிங்கிறது நடக்குது. சோ 25 நபர்கள் தெரியாத ஒரு நபர்களா உள்ள வந்து உட்கார்றாங்க அப்படிங்கும் போது யாருக்காக இருந்தாலும் பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்காங்க, சில அராஜகங்கள் நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுதுன்ன உடனே அவங்களும் வராங்க. இப்ப சேரெல்லாம் தூக்கி போடுவியா, போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்லாம் அடிச்சு இழுத்துக்கிட்டு கட கடன்னு போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க யாரு முதல்ல? இப்ப கல்குவாரி அப்படிங்கிறது அரசாங்கம், அதுவும் திமுக அரசாங்கம் தான் நடத்துது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு பினாமியோ இல்லைன்னா உண்மையாவே அமைச்சர்களோ அங்க ரூல் பண்ற பார்ட்டிஸோ அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே அதிகாரிகள் இவ்வளவு அளவுக்கு டாமினேஷன் பண்ணி அவங்களுக்கு பணம் வருது அப்படிங்கிறதுனால, அரசு அதிகாரிகள் கையில இருந்து வர்றதுனால இது எங்க இருந்து தாயா வருது இந்த பிரச்சனை எல்லாம்? ஏன் மக்களுக்கு சரியா தவறா அப்படிங்கறது சொல்றாங்க. உங்களுக்கு ஏர்னிங் ப்ராசஸ் நல்லா இருக்கணும், நிறைய ஊழல்களோ இல்ல லஞ்சங்களோ நிறைய பண குவியலோ நடக்கணும் அப்படிங்கிறதுனால அது இல்ல, அதை தடுக்க கூடாது, அது பாட்டுக்கு இருக்கட்டும், மக்களுக்கு ஏன் புரிய வைக்கிறீங்கன்னு கேட்டா அது என்ன தப்பா இல்லையா அப்படிங்கிறது தான் மக்களின் குரலாகவும் இருக்கு. இதுல மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது நினைச்சா தப்பா? வந்து கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி பதில்களும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு விருப்பமா இந்த மாதிரி கல்குவாரி எல்லாம் வர்றது அப்படின்னு சொல்லி கேட்கறதுல என்ன தவறு இருக்கு? அவங்களுடைய டிசிஷன் என்ன அப்படிங்கறத கேட்கறதுல என்ன ஆயிட போகுது? கருத்து கேட்புல என்ன தவறு இருக்குது? யாராவது தப்புன்னு சொல்ல முடியுமா? இப்ப நான் பேசுறேன், என்னுடைய கருத்து தவறு அப்படின்னா நீங்க என்ன கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல போறீங்க. என்னுடைய கருத்து சரி அப்படின்னா நீங்க எனக்கான ஒரு கருத்தை நீங்க சொல்ல போறீங்க. கரெக்டு தானே? யாருக்கா இருந்தாலும் இது சரிதானே? பட் இது ஏன், எதுக்கு இப்படி அவங்க மேல எல்லாம் தாக்குதல் நடத்துற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு மக்களுக்கு புரிய வைக்கிறது தப்பா அப்படிங்கிறது தான் எல்லாரும் கொதிக்க எழக்கூடிய ஒரு கேள்வியாவும் இருக்கு. அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும், இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு கட்சி என்ன பேசுச்சுன்றதை பார்ப்போம். அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது SIR அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி நடக்குதுல்ல, சிறப்பு திருத்தம் இந்த சட்டம் வந்து கொண்டு வர போறாங்க. இதை நீங்க எப்படி கொண்டு வரலாம்? பீகார் எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட எக்கச்சக்க வாக்காளர்களை நீங்க தூக்கிட்டீங்க, வேண்டாம் வேண்டான்னு. இப்ப நீங்க புதுசா இதெல்லாம் செட் பண்றீங்க தமிழகத்துல அப்படின்னா, நீங்க வந்து அதாவது ஹிந்தி பேசுற ஆட்கள் அதிக அளவுல இவங்களெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஓட்டா மாத்திக்கிறதுக்காக நீங்க ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறாங்க. பட் இது கிட்டத்தட்ட இப்ப புதுசு இல்லைல்ல, எட்டு முறைக்கு மேலவே நடத்திருக்கிறாங்க. இதுல முறைகேடு அப்படிங்கிறது நடக்கவும் வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு தான். இதுல நார்மலா என்ன விஷயம், இப்ப இறந்து போனவங்க ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஓட்டுன்னா ஆக்டிவ்ல இருக்கு அப்படின்னா அதை வந்து ரத்து பண்ணுவாங்க. இப்ப 18 வயசு ஆயிருச்சு அவங்களுக்கு, 18 கிராஸ் பண்ணிட்டாங்க, ஓட்டு போடுறதுக்கு உரிமை வந்திருக்கு, அவங்கள ஆட் பண்ண போறாங்க, தூக்க போறாங்க, ஆட் பண்ண போறாங்க. இதுதான் பேசிக்கா நடக்க போகுது இல்ல. ஆதார் கார்டு வேணும், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், இப்படிலாம் இருக்கும்ல. இப்போ அங்கங்க இருக்கிறவங்க செக் பண்ணி அவங்களுடைய தலைமையில தான் எல்லாமே சிறப்பு பட நடக்க போகுது. ஆனா அப்புறம் நீங்க உங்ககிட்ட என்ன ஆல்ரெடி நிறைய ஓட்டுகள், கள்ள ஓட்டுகள்லாம் வச்சிருக்கீங்களா, அப்புறம் ஏன் பயப்படுறீங்கன்ற அளவுக்கு திமுகவை நோக்கி பல கேள்விகளை எழுப்புறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் பேசும் பட்சத்துல நீங்க மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நாங்க இப்ப வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு கூட்டம் ஒண்ணு நடத்த போறோம், அந்த கூட்டத்துல நாங்க என்னெல்லாம் டிசைட் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் நீங்க அதெல்லாம் செயல்படுத்தணும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இதுக்கு இப்ப நான் வந்து என்ன எதுக்காக அப்படிங்கறது சொல்லிட்டேன். இதுக்காக தான் அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கறத நவம்பர் 5ஆம் தேதி நினைக்கிறேன் அதை வந்து நடத்த போறாங்க. இதுக்காக நம்ம சீமான் அவர்களுக்கு அழைப்புதழ் ஒண்ணு போயிருக்குது. எப்பயுமே எனக்கு வந்து ஒன்னும் இன்விடேஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க, என்னமோ கொடுத்துருக்காங்க. பட் நான்லாம் போக மாட்டேன், நான் எதுக்கு போகணுங்க, இதனால என்ன நடந்துட போகுது, மாற்றம் அப்படிங்கிறது ஏதாவது நடந்துட போதா, கிடையாது, எதுக்கு சும்மா நாச்சுக்கும் போயிட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தரப்பு தெளிவா பதில் சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, இவர் சொல்லிட்டாரு. இப்போ நம்ம தலைவர் அவரு என்னப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா தமிழக வெற்றி கழகம் சார்பிலையும் ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது, அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது தமிழக அரசாங்கம் நடத்திருந்தால், எப்படி தமிழக அரசாங்கம் நடத்திருந்தால் கண்டிப்பா நாங்க கலந்துட்டு இருந்திருப்போம். ஆனா இதை நடத்துறது திமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெளிவுபட சொல்லிட்டாங்க. இத நியூஸ் பேப்பர் ஆகட்டும், யாரு என்ன மாதிரி அலைன் பண்ணி பேசுறவங்களாகட்டும், இத இப்ப வந்து திமுகவினுடைய ஆட்சி இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவதனால இவங்க வரல அப்படின்னு தான் சொல்லுமே தவிர, அரசு வந்து அப்படி நடத்துது, ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துது, அதுக்கு வந்து விஜய் வரல, தமிழக வெற்றி கழகம் வரல அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப சிறப்பா மென்ஷன் பண்ணிருக்கிறாங்களாம். இதுலயே தெளிவா புரிஞ்சு போச்சு, இவங்களும் வரமாட்டாங்களாம், அவங்களும் வரமாட்டாங்களாம். இதுல என்ன மாற்றம் நடந்துற போது அப்படின்னு சொன்ன கேள்வி விஜய் நம்ம சீமான் அவர்கள் கேட்டிருந்தாருல்ல, அது உண்மையாவே கரெக்ட் தானே. அதை பத்தி ஒரு பெரிய விஷயமே எடுத்துக்கலாம். அண்ணாமலை சொல்றாரு, இந்த எஸ்ஐஆருக்கெல்லாம் அவங்க சொல்றது என்ன, அவங்க பக்கம் இப்ப நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள்னு வருது, எல்லாத்தையுமே மடைமாற்றம் பண்ணணும், திசை திருப்பணும் அப்படிங்கறதுனாலதான் இப்போ முழுக்க முழுக்க இந்த பக்கம் அவங்க திரும்பிட்டு இருக்காங்க. நம்ம சைடு அப்படியே வந்து குறை சொல்றாங்க. ஒரு டைம்ல எல்லாம் வந்து மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போச்சுன்றது நம்மளுக்கு தெரியும். அடுத்து என்ன நடந்துச்சு, இந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறது எப்படி போச்சுன்னு தெரியும். ஒரு ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்குது, அதுக்கு பின்னாடி மடைமாற்றம் பண்றதுக்காக மத்திய அரசாங்கம் மேல கை காட்டுவாங்க. அந்த மாதிரி இப்ப எஸ்ஐஆர் வந்து இவங்க கை காட்டுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஊழல் குற்றச்சாட்டு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. உண்மையாவே அப்படிதான் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களே நிறைய லிஸ்ட் அப் பண்ணியிருக்கிறாங்க. அதை பாருங்களேன். திமுகவினுடைய சதுப்பு நில ஊழல் அப்படின்னு சொல்லி, அடுத்ததா கே நேரு அவர்களுடைய அரசு பணி ஊழல் 888 கோடி அளவுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது அப்ராக்ஸா அவங்க வச்சிருக்கிற கால்குலேஷன் என்னன்னா, ஒரு ஒரு பர்சன் கிட்டயும் 25 லட்சம், அப்போ டோட்டலா இவ்வளவு போஸ்ட் அப்படின்னா இத்தனை லட்சம் அப்படிங்கறத கால்குலேட் பண்ணிருக்காங்க. பட் இது உண்மையாவே உண்மையா இருக்குமா அப்படின்னு என்ன தெரியல. என்னன்னா எல்லா நபர்கள்கிட்டயும் பணம் வாங்கிட்டு தான் வேலையை கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் அங்க இப்படி ஓரலா இப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் விவசாயிகளுடைய கொள்முதல் பிரச்சனை, நான் இதை வந்து ஒரு 2 வீடியோஸ்க்கு முன்னாடியே என்னவோ பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த லாரி மூலமா எவ்வளவு கொள்முதல் எல்லாம் ஏமாத்துறாங்க, அதுல என்னென்ன ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசியிருப்பேன். சோ அடுத்ததா தூய்மை பணியாளர்கள் சமீபத்துல கைதானாங்கல்ல, அந்த விஷயம் திமுக அரசாங்கத்தின் மேல கை காமிச்சு பேச முடியும். அதை மடைமாற்றம் பண்றதுக்காக தான் இந்த வேலைகள் அப்படின்னு சொல்லப்படுது.
சென்னை சாலைகள் அமைப்பதுல கிட்டத்தட்ட 4000 கோடி ஊழல். இது எல்லாரும் பிரபலமா பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்து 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 இப்ப டாஸ்மாக் துறையில ஊழல், அங்க ஊழல், இங்க ஊழல்னு போய் இப்ப இங்கேயும் ஊழல் அப்படிங்கிறது தாங்கவே முடியல மக்கள். அப்ப ஊழல் அப்படிங்கிறது திமுக ஆட்சியில நிறைஞ்சிருக்கா அப்படிங்கிற அளவுக்கு வந்து வாயடைச்சு போயிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அல்லவா டிபேட்டா மாறணும். இதெல்லாம் விட்டுவிட்டு செங்கோட்டையன் அங்க போயிட்டாரு, இங்க போயிட்டாரு, 3 பேர் கூட சேர்ந்துட்டாரு, அப்ப அவரு கூட்டணியா, அண்ணாமலை உள்ள வர போறாரா, அவர் ஒரு கூட்டணியா, என்னத்துக்கு அதெல்லாம் விட்டுட்டு இத பேசுறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறதும் மக்களின் குரலாக இருக்கு. இதுல திண்ணை பிரச்சாரம் அப்படிங்கறத சிறப்பா நடத்தணும்னு சொல்லிட்டு அதிமுக பெரிய அளவுல தைரியமா அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதே வந்து எல்லா கட்சிகளும் செய்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகம் கூட வீட்டுக்கு வீடு போய் இப்படிங்க பிரச்சனை, அவங்க வந்தாங்கன்னா இதெல்லாம் பிரச்சனைங்க அப்படிங்கறத வந்து பிரைன் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ ஆல்மோஸ்ட் திமுகவும் சேர்ந்து இதே தான் நடத்துறாங்க. திண்ணை பிரச்சாரம் அப்படிங்கிறது எந்த அளவு போக போகுது? கூடுதலா அஜித் அவர்கள் வந்து ஒரு நபர் மேல தப்பு சொல்ல முடியாது, எல்லார் மேலயும் தப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன விஷயங்கள் ஒரு 2 நைட்டா செம்ம ஃப்ளோவா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நெருக்கடிகள் அப்படிங்கிறது ஆளும் கட்சிக்கு அதிக அளவில் இருக்கும் நேரத்துல என்னெல்லாம் முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.